பாப்பாவுக்கு 8 மாதத்துல ஆஸ்பத்திரியில் ரொம்ப லூஸ் மோஷன் ஆகி ரொம்ப இதாகிடுச்சு. ஒன்று தாய்ப்பால் கொடுங்க, இல்லை மாட்டுப்பால் கொடுங்க, ரெண்டும் கொடுத்துருந்தா குழந்தை இதாகிடும் அப்படின்றதால தாய்ப்பால் நிறுத்தி மாட்டுப்பால் கொடுக்க ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் பாப்பா கொஞ்சம் தேன் அப்பயே நான் ஹோமில் போயிட்டேன். 1.5 மாதம் ஹோமில் சேர்த்துட்டேன்.
ஏன்?
இந்த மாதிரி பிரச்சனை தாங்க முடியல, என்னை வேறையாக விடுங்க, என்னால் அடி வாங்க முடியல. ரொம்ப அடிப்பாங்க மேம். ஒரு தேக்கங்காய் எடுத்தாங்கன்னா உடையிற அளவுக்கு அடிப்பாங்க. என்னால் அடி தாங்கவே முடியாது. அடி தாங்காமல் பர்னஸ்லாப்லாம் போய் படுத்துக்கிட்டேன் நான். பர்னஸ்லாப்பில் படுத்து 4 நாள் கீ இறங்கவே இல்லை. இறங்கி வராமல் இருந்து என் பையன் நான் மேலே தான் இருக்கேன்னு எப்படியும் சொல்லிட்டான் என் பெரிய மாமா. அம்மா மேலே தான் இருக்குது அப்படின்னு சொன்னதுமே இறங்கி வந்து இம்மா வேறு தேடி கையை தடி எடுத்து அது உடையிற அளவுக்கு வீங்க வீங்க அடித்தாங்க. யாருமே என்னன்னு பார்த்துட்டு எல்லாரும் அப்படியே நின்று வேடிக்கை தான் பார்த்தாங்க. அடி அடின்னு எங்கள் மாமியார் வேற சொல்லி வேற கொடுத்தாங்க. அவளை உயிரோட விடாத, இங்கேயே அடித்து பின்னாடியே புதைச்சிரு அப்படின்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதை அடி தாங்க முடியாமல் தான் ஒரு தடவை விஷம் குடிச்சிட்டு அங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து கேஸ்லாம் பண்ணாங்க. அப்போ சரியாகி வந்தது என்ன சொல்கிறாங்க, ஒரு பிள்ளைக்கு 1 லட்சம், ஒரு பிள்ளைக்கு 50,000, 2 பிள்ளைக்கு 1 லட்சம் தரோம், வாங்கிட்டு விட்டு சொல்லுங்க, என் வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை எங்கள் அம்மா வீட்டுக்கு நிறுத்திட்டு விட்டுட்டு போயிட்டாங்க.